சார், முதல் செய்தியாக தொடர்ந்து இந்த செய்தியவே நம்மளே ஸ்ரீ டிவியில் ஒரு மூணு நாளாக நம்ம எடுத்து விவாதிச்சுட்டு இருக்கோம் சார். இந்த பல்கலைக்கழக பாலியல் வன்முறை குறித்து அதற்காக எதிர்கட்சிகள் எல்லாமும் போராட்டம் தொடங்கியிருக்காங்க. தமிழக மக்களிடையேவும் மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கு. பாஜக களத்தில் நின்று மகளிர் வந்து ஒரு போராட்டம் நடத்துறதுக்காக இன்று அறிவித்திருந்தாங்க. அந்த நிலையில தமிழக காவல்துறை வந்து அவர்களை வந்து வீட்டிலேயே போயிட்டு வீட்டு காவலில் வச்சு அந்த போராட்டத்தை வந்து தடுப்பதற்குரிய எல்லா முன்னெடுப்புகளையும் முன்னெடுத்திருக்காங்க. செய்தி எப்படி பாக்குறீங்க?
மோசமான ஒரு பாசிச அரசு, அடக்குமுறை அரசு என்று கேட்டால் அது திராவிட முன்னேற்ற கழக அரசு. லட்சக்கணக்கான விவசாயிகள் அங்கே போராடினார்கள், அனுமதி கொடுத்தது பாரதிய ஜனதா கட்சி. சிஏஏக்கு எதிராக லட்சக்கணக்கானவர்கள் போராடினார்கள், அனுமதி கொடுத்தாங்க. இந்த சட்டம் வந்ததுனாலவே அதை பாசிச கட்சி என்று சொன்னார்கள். அதுக்கு போராட்டத்துக்கு அனுமதி இருந்தது. ஒரு வருஷம், ஒன்றரை வருஷம், ரெண்டு வருஷம் போராட்டம் நடந்தது. டெல்லியில செங்கோட்டையில டிராக்டரை விட்டு இந்திய கொடிக்கு அவமரியாதை பண்ண முயற்சி செய்தார். ஆனா தமிழகத்தில் இருக்கிற ஆளுங்கட்சி பெண்களை அவமானப்படுத்துகிறது என்பதை மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்கறதுக்கு இவங்க தயாராக தடையாக இருக்கிறார்கள். சார், கனிமொழி கலந்து கொண்ட கூட்டத்தில் விருகம்பாக்கத்தில் திமுக தொண்டர்கள் பெண் காவல் அதிகாரிகள்கிட்ட மட்டமாக நடந்தாங்க. இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்னு ஒரு பேச்சாளர் எப்ப பாரு அசிங்கமா பேசுவார் பெண்களை பற்றி. பெண்களை பற்றி தரக்குறைவாக பேசுவதும் அவர்கள்ட்ட தரக்குறைவாக நடந்து கொள்வதும் திராவிட ரத்தத்துல இருக்கு. நான் சொல்றேன், தமிழன் ரத்தத்துல அது கிடையாது. தமிழன் பெண்களை மதிக்கக்கூடியவன், தெய்வமா மதிக்கக்கூடாது. ஏன்னா தமிழன் தானே கண்ணகியை தெய்வமா மதிச்சுட்டீங்க. ஆனா நீங்க கற்பு வேண்டாம்னு சொன்னவன் தானே திராவிடன். ஆகையினால பெண்களை மட்டமாக பண்ணுகிறார்கள் என்ற இவர்களுடைய அயோக்கியத்தனம் வெளியில் தெரிந்து கொள்ளக்கூடாது என்பதற்காக. இப்ப பாருங்க சார், வள்ளுவர் கோட்டத்துல போராட்டம் சார், பாரதிய ஜனதா கட்சி போராட்டம், தமிழிசை பண்ணாங்க, அரசு செய்யப்படுகிறார்கள். சௌமியா அன்புமணி அரசு செய்யப்படுகிறார்கள். சீமான் அரசு செய்யப்படுகிறார். அதிமுகவுக்கு அனுமதி இல்லை. நான் என்ன கேட்கிறேன், ஒரு நகரத்துல சில இடங்கள் போராட்டத்துக்கு என்று நீங்க ஒதுக்கி வச்சிருக்கிறீங்க.
அதாவது எங்கனாலும் நீங்க போராட்டம் பண்ணிடக்கூடாது, பொதுமக்களுக்கு இடைஞ்சல் வந்துவிடும் என்பதால் நகர நிர்வாகம் காவல்துறையோடு இணைந்து சிட்டி போலீஸ் ஆக்ட் கொண்டு வந்து அதில் அங்கங்கே போராட்டம் பண்ணலாம்னு, அதாவது மக்களுக்கு கோபம் வந்து போராட்டம் பண்ணுவதற்கு ஜனநாயக ரீதியாக அனுமதி கொடுக்கறதுக்கு ஒரு இடம் வச்சிருக்கீங்க. அந்த இடத்துல போய் போராட்டம் பண்ணா கூட அரெஸ்ட் பண்றதா இருந்தால் யார் பாசிச கட்சின்னு கேட்கிறேன் நான். யார் பாசிச கட்சி? நான் சமீபத்தில் ஒரு இது பார்த்தேன், ஒரு மீம்ஸ். நக்கீரன் கோபாலுக்கு உனக்கெல்லாம் மீச தேவையாயா, இன்னுமா இந்த திமுகவுக்கு நீ வந்து ஜால்ரா போட்டுட்டு இருக்க அப்படின்னு ஒரு மீம்ஸ் பார்த்தேன். காணாம போயாச்சு, நடிகர்கள் எல்லாம் காணாம போயாச்சு. கோவன் காணாம போய் ரொம்ப காலம் ஆச்சு.
அவங்களுக்கு இந்த ஆட்சியில குறைகளே இல்லாம இருக்கு அவங்களுக்கு.
ஆமா, அதாவது தமிழ்நாட்டை பத்தி அறிவு களஞ்சியமா தமிழ்நாட்டை மாத்தணும்னு நினைத்த சோதிகாமா காணாம போயாச்சு. நினைச்சதெல்லாம் நெஞ்சு கொதித்து குதிக்கக்கூடிய ஜோதிமணி எந்த மணின்னு தெரியல, இப்ப எங்க இருக்குங்கன்னு தெரியல. எல்லாரும் காணாம போயாச்சு. அப்போ போராட்டம் பண்ற காலத்துல இன்னைக்கு இருக்கிறது பாரதிய ஜனதா கட்சி, பாமக, சீமான். பாரதிய ஜனதா கட்சி மதுரையிலிருந்து, ஏன் மதுரை? கண்ணகி பூமி மதுரை, பெண்களுக்கு நியாயம் கேட்ட இடம் மதுரை. நீங்க தானேங்க கண்ணகிக்கு செலவு வச்சீங்க. அங்கேருந்து ஒரு ஊர்வலம் நடத்துவார், நீதி கட்டு நெடும் பயணம். நீதி கட்டு நெடும் பயணம் வைகோ மட்டும்தான் நடத்துவாரா? பாரதிய ஜனதா கட்சி நடத்தக்கூடாதா? வைகோ சொல்றாரு, இந்த ஆட்சி நான் உயிரிடம் இருக்கும் வரை இந்த ஆட்சி. சரி, கவுந்து போச்சுன்னா இருப்பீங்களா மாட்டீங்களா மிஸ்டர் வைகோ? இந்த கேள்விக்கு அவர் பதில் சொல்லணும்ல. கவுந்து போனா இருப்பாரா இருக்க மாட்டாரா? பதில் சொல்ற அவரு, நான் இருக்கும் வரை. அடே, யாரு நீ இன்னைக்கு முதலமைச்சரா இருக்காரோ அவர் வாரிசுன்னு சொல்லிட்டு தாயா கட்சியை ஆரம்பிச்ச, பேச மாட்டேங்கிறார். டெல்லியில ஜந்தர் மந்தர் மைதானத்துல, அந்த மைதானத்துல மைதானம் காலியாக இருந்தால் போதும், போலீஸ் அனுமதியே வேண்டாம், நீங்க வந்து எதிர்ப்பு தெரிவிச்சு கூட்டம் நடத்தலாங்க. அப்படி அதுக்கு தான் அந்த இடமே. மக்கள் ப்ரொட்டஸ்ட் பண்ணதுக்காக கொடுக்க, எப்படி பார்க் ஒரு இடம் இருக்கு, பீச் ஒரு இடம் இருக்கோ, அப்படி ப்ரொட்டஸ்டுக்குன்னு ஒரு இடம் இருக்கு.
டெல்லி போலீஸ் ஆக்டில் அந்த இடத்துல ஆர்ப்பாட்டம் பண்ணால் யாரையும் கைது பண்ண முடியாது. காங்கிரஸ் கைது பண்ண போனாங்க ராம்தேவ் பாபா. என்றைக்குமே காங்கிரஸ் தான் இந்த அயோக்கியத்தனத்தெல்லாம் பண்ணுவாங்க. அதே ராம்லீலா மைதானத்தை கைது பண்ண போனாங்க. டெல்லி போலீஸ் ஆக்ட் படி அந்த மைதானம் போராட்டத்துக்கான மைதானம். அங்கே வந்து அந்த போரா அன்னைக்கு எதுவுமே இல்லை, ஐயா எழுதி எழுதி கொடுத்தா போதும், நாங்கள் போராட்டம் பண்ண போகிறோம்னு போலீஸ் புக்கில் போயிடும். இன்னொரு இல்லை நீங்கள் போக முடியாதுன்னு சொல்லுவாங்க, அவ்வளோதான்.
அனுமதி வேண்டாம், தகவல் கொடுத்தா போதும்.
அனுமதி வேண்டாம், தகவல் கொடுத்தா போதும். இங்கே அனுமதியே கொடுக்கறது இல்லை சார். போராட்டத்துக்குன்னு ஒரு ஏழு இடம் எட்டு இடம் சென்னையில் வைத்து கொண்டு அப்போ என்ன பாசிச அரசு சார்? இந்த பாலியல் பலாத்காரத்துக்கு உட்படுத்தப்பட்ட இந்த பெண்ணுக்கு ஆதரவாக ஒரு போராட்டத்துக்கு திமுக அனுமதி கொடுத்ததா? ஒரே ஒரு போராட்டத்துக்கு அதை சொல்ல சொல்லுங்க முதல்ல. அதிமுகவுக்கு அனுமதி இல்லை, பாமகவுக்கு அனுமதி இல்லை, சீமானுக்கு அனுமதி இல்லை, பாஜகவுக்கு அனுமதி இல்லை. அப்ப யாருக்கு அனுமதி? திமுக ஆட்சிக்கு வந்ததுல இருந்து எதிர்கட்சியினுடைய எந்த போராட்டத்துக்கும் அனுமதி கொடுத்தது கிடையாது. ஆர்டிஐ போட்டு பார்க்க சொல்லுங்க, ஒரு போராட்டத்துக்கு அனுமதி கொடுத்ததுன்னு சொல்ல சொல்லுங்க. வள்ளுவர் கோட்டத்தினுடைய போராட்டங்கள் எல்லாமே அரசுல தான் முடிஞ்சிருக்கு. அப்புறம் எதுக்கு போராட்டத்துக்கு வள்ளுவர் கோட்டத்தை நீங்க வைக்கணும்? நீங்க அப்புறம் வள்ளுவர் எதுக்கு பேரறிவு சிலை? அதான் அடுத்த அயோக்கியத்தனம். ஒண்ணு தெரிஞ்சு போச்சு, அறிவாலயத்துல அறிவு இல்லை அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. ஆகையினால இன்னொரு இடம் நீங்க பேரறிவுன்னு கண்டுபிடிச்சிருக்கீங்க. அடையாள அழிப்பு. ஸ்டாலின் போகிறார், வள்ளுவர் முனைக்கு செல்கிறேன். அதுக்கு பேர் குமரிமுனையா? அதுக்கு பேர் குமரிமுனை. வள்ளுவர் முனைக்கு செல்கிற என்ன வரலாற்று அயோக்கிய தெரிவு பாருங்க. அதுக்கு வள்ளுவர் முனைக்கு என்ன என்னைக்கு பேர் வந்தது? ஆண்டாண்டு காலமா ஆயிரம் ஆயிரம் காலமாக அது குமரிமுனை. நீங்க சிலை வச்சுட்டா அது வள்ளுவர் முனையா? வள்ளுவர் முனைக்கு செல்கிறேன் அப்படின்னா அவ்வளவு வரலாற்று திரிவு. பெண்களை அயோக்கியத்தனமாக நடத்துறது, எதிர்கட்சிகளை அடக்குமுறை கொண்டு அமுக்குவது, இது எல்லாம் திமுகவுடைய வேலையாக இருந்து கொண்டிருக்கு. அநேகமாக இந்த முறை திமுக மீண்டும் வெற்றி பெற்று வரும் வாய்ப்பு இல்லை என்றுதான். அதாவது எங்களுக்கு கூட்டணி பலமாக இருக்கிறது, ஜெயிச்சிருவோம், மற்றவங்க வீக்காக இருக்காங்க அப்படின்னு ஏதோ நினைத்து கொண்டு இருக்கிறார்கள். இந்த மாதிரி நினைத்தவர்கள் யாரும் சரித்திரத்தில் வெற்றி பெற்றதில்லை. திமுகவும் வெற்றி பெறப்போவதில்லை. அதுதான் செய்தி.